வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. So இன்னைக்கு நடந்த Group 2 2A அதற்கான prelims தேர்வு. ஸோ அதை பற்றி ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் கேள்வித்தாளை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி பார்த்தேன். General Tamil as well general English, அப்புறம் பொது அறிவு, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்து நிறைய பேர்த்திட்ட இருந்து ஃபீட்பேக், இதெல்லாம் வச்சு தான். ஸோ நான் கூட இந்த தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில், டெலிகிராமில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு விஷஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போது அஸ் யூஷுவல் நமக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்க எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதில் கூட நான் சொல்லியிருந்தேன், so time will be very crucial in today's examination, so manage time judicially. So இது வந்து இந்த எக்ஸாமினேஷன் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்தாங்க கூட நிறைய கொஸ்டின்ஸை வந்து விட வேண்டியிருந்தது. அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் இந்த careless mistake, silly mistakes, careless mistakes என்ன தெரியுங்களா? நல்லா தெரிஞ்ச கொஸ்டின், அதுக்கு ஆன்சரும் தெரியும், ஆனால் அங்கே நீங்கள் தப்பாக மார்க் பண்ணுறது, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா careless mistake, silly mistake. Okay, so இதுவும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அது மாதிரி எத்தனை பண்ணீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் கீழே பதிவிடுங்க. ஸோ நமக்கு தெரியும் மொத்தம் 200 கேள்விகள். அந்த 200 கேள்விகளில் வந்து 100 கேள்விகள் வந்து லாங்குவேஜ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம லாங்குவேஜை பற்றி பார்க்கலாம். ஸோ பொது தமிழ், அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ். Group 2 2Aக்கு மட்டும்தான் இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. நம்ம ஏற்கனவே TNPSC யில் வந்து நம்ம தேர்வர்கள் சார்பாக ஏற்கனவே முறையிட்டிருக்கோம், Group 4க்கும் ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வரணும் அப்படின்ட்டு. பட் இப்போதைக்கு Group 4ல் வந்து பொது தமிழ் மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Group 2 2A மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழ், அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ், இதில் நிறைய வேறுபாடு இருந்தது, சமமற்ற தன்மை இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதையும் வந்து அது TNPSC சரிப்படலை. அதுக்கப்புறம் வந்து இந்த வருஷம் வந்து மெயின்ஸில் வந்து 2A மெயின்ஸில் வந்து லாங்குவேஜை எடுத்துட்டாங்க. இப்போ இந்த Group 2 2Aல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுனவங்க, நீங்கள் பொது தமிழ் உங்களுக்கு தெரியாது சரிங்களா, ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதுனவங்களுக்கு கண்டிப்பாக பொதுத்தமிழை விட டஃப்பாக இருந்தது. இன்ஃபேக்ட் நிறைய வந்து யூஸ்வலாக வந்து இந்த லாங்குவேஜ் பேப்பர்லாம் உங்களுக்கு டைம் கன்சியூம் ஆகாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டுருவீங்க சரிங்களா. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்த ஜென்ரல் இங்கிலீஷ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் கன்சியூமிங். சிலர்லாம் நீங்கள் 2 hours கூட ஆயிருந்திருக்கலாம் அந்த பேப்பரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நார்மலாக லாங்குவேஜ் தானே ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அதனால அதே மாதிரி அந்த டஃப்னஸ் மார்க் அப்படின்னு பார்க்கும்போது இங்கேயும் சமமற்ற தன்மை தான். இந்த தடவை அது வந்து யாருக்கு ஃபேவர் பண்ணியிருக்கு அப்படின்னா பொது தமிழுக்கு ஃபேவர் பண்ணியிருக்கு. Compare to general Tamil, general English வந்து கொஞ்சம் ரிலேட்டிவ்லி டிஃபிகல்ட். அது மட்டும் கிடையாது, டைம் கன்சியூமிங் ஆல்சோ. நல்லா யோசிச்சு ஆன்சர் பண்ற மாதிரி தான் நிறைய கேள்விகள் இருந்தது. பொது தமிழ்லையும் அப்படி இருந்தது, பட் ரொம்ப அந்த அளவுக்கு கிடையாது. எப்பவுமே நம்ம வந்து ஒரு இதை கம்பேர் பண்றது சொல்றோம் சரிங்களா, அந்த அளவுக்கு கிடையாது. அடுத்து ஜென்ரல் மென்டல் எபிலிட்டின்னு சொல்லக்கூடிய அடிப்படை கணித அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த கணித கேள்விகள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கால்குலேஷன் இன்டென்சிவாக இருந்தது. அஸ் யூஷுவல் நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி கான்செப்ட் புரிஞ்சிருந்தாதான் ஆன்சர் பண்ண முடியும். நார்மலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக அந்த மேத்ஸ்லலாம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு வராது அப்படின்னு சொல்கிறவங்க இது வந்து ஒரு 15 கிட்ட தான் போடுவாங்க. ஓரளவு நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 அந்த மாதிரி போடுவாங்க. நல்ல எக்ஸப்ஷனலாக நான் வந்து அதிகம் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் வந்து நல்ல கான்செப்டை புரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் 24, 25 போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? பட் அப்படி மாதிரி போட்டவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அடுத்து ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்றது வந்து அது நார்மல் தான். ரொம்ப ஒரு பழையபடி இருந்த மாதிரி எல்லாம் போன தடவை இருந்த மாதிரி அதுக்கு முதல் மாதிரிலாம் ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா நம்ம ஏற்கனவே டஃப்பா அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்க பேப்பரை பாருங்க, இந்த இதெல்லாம் வர வர கூடிக்கிட்டே போகுது. 130 பக்கங்க, கிட்டத்தட்ட 130 பக்கம் புக்லெட் மாதிரி உங்களுக்கு வந்து கொஸ்டின் அந்த புக்லெட்ன்ற மாதிரி கொஸ்டின் புக் ஆயிடுது. அந்த அளவுக்கு வெயிட்டாகவும் இதை வந்து ஒரு 3 ஹவர்ஸ்ல வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு நிறைய கேள்விகள்லாம் ரொம்ப பெருசு பெருசா இருக்கும், சரிங்களா? ஸோ இதனால தான் நமக்கு டைம் கன்சியூமிங் ஆகிறது. ஸோ அப்போ வந்து இப்போ வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் எழுதுனவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? நான் அந்த ஃபீல்டில் ஒரு மோர் தென் 20 இயர்ஸ் இருக்கிறதுனால தெரியும். அப்புறம் லாங்குவேஜ் ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர், அதாவது இந்த TNPSC பேப்பர் இருக்குல்ல, லாங்குவேஜ் ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாத்தையுமே சேர்த்ததை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஹவர்ஸ் பேப்பர் தான் 2 ஹவர்ஸ்லேயே முடிச்சிடுவாங்க. 2 ஹவர்ஸ் முடிச்சுட்டு 1 ஹவர் வந்து உட்காந்துருப்பாங்க நிறைய பேர், எப்படா முடியும் அப்படின்ட்டு. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட்ஸ் கூட அவங்களுக்கு 3 ஹவர்ஸ் ஆகுது. அப்படியும் சில கேள்விகளை விட்டுறாங்க. ஓரளவு வேகமாக பண்ணாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா 20-30 கேள்விகளெல்லாம் டைம் இல்லாமல் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தவங்க. ஸோ உங்களுக்கு நார்மலாக ஏதாவது கோர்ஸ் குறித்த தகவல்கள் வேணும்னா அது Group 2 mains, Group 2A mains குறித்த தகவல்கள், வகுப்புகள், மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் பேட்சஸ் குறித்த தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து இந்த எவ்வளோ கட் ஆஃப் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவோம். அது பல வருடங்களாக சரியாக இருந்திருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக அந்த கீஸ் வந்த பின்னாடி இப்போ வந்து ஒரு இதில் வந்து இது கீழே வந்து டெஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும், அந்த Google Form ஐ ஃபில்அப் பண்ணுங்க. அதற்கப்புறம் இதே ஃபார்ம்லேயே நீங்கள் வந்து இப்போ அஃபிஷியல் கீஸ் வெளியிட்ட பின்னாடி, அஃபிஷியல் TNPSC யோட அஃபிஷியல் கீஸ் வெளியிட்ட பின்னாடி எவ்வளோ வருது அப்படிங்கிறது ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம வந்து கட் ஆஃப் வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போயே அந்த ஃபார்ம் இருக்கும், அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸ் எல்லாம் இருக்குது, பாருங்கள். ஸோ புதிதாக தேர்வு எழுதினவங்களுக்கு இந்த ஃபீல்டில் வந்து இப்போ புதிதாக எழுதினவங்க ஒரு TNPSC னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்கள வந்து ஃபீல் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துற மாதிரி அவங்களுக்கு தோணும். மற்றபடி ஏற்கனவே போன வருஷம் அது நடந்த இந்த Group-1, Group 2, even Group-4 இந்த மாதிரி டஃப் பேப்பர்ஸ்லாம் ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய டஃப் அப்படிங்கிற லிஸ்ட்லேயே அவங்க சேர்க்க மாட்டாங்க, இது எக்ஸப்ட் ஜென்ரல் இங்கிலீஷ். ஸோ இதை பற்றி வேற ஃபர்தர் அப்டேட்ஸ் வந்து அப்பப்போ வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணுங்க, நமக்கு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.